அருமையானவர்களே, ஒரு முக்கியமான எச்சரிப்பின் வார்த்தையை நான் இந்த நாளிலே உங்களுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்கள் ஒன்பதாவது அதிகாரம், நான் முதல் வசனம் முதல் வாசிக்கிறேன், கேளுங்கள். சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜ அரண்மனையையும் தான் செய்ய வேண்டும் என்று விரும்பின எல்லாவற்றையும் முடித்த பின்பு கர்த்தர் கிபியோனிலே சாலமோனுக்கு தரிசனமானது போல இரண்டாம் தரமும் அவனுக்கு தரிசனமானார். கர்த்தர் அவனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். நீ கட்டின இந்த ஆலயத்தில் என் நாமம் என்றென்றைக்கும் விளங்கத்தக்கதாக அதை பரிசுத்தமாக்கினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும். நான் உனக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் நீ செய்து என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கைக்கொள்ளும்படிக்கு என் சமூகத்தில் மன உத்தமமும் செம்மையுமாய் உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நடப்பாயானால், இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்காரும் புருஷன் உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று உன் தகப்பனாகிய தாவீதோடே நான் சொன்னபடியே இஸ்ரவேலின் மேலுள்ள உன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னை விட்டு பின்வாங்கி நான் உங்களுக்கு முன்வைத்த என் கற்பனைகளையும் என் கட்டளைகளையும் கைக்கொள்ளாமல் போய் வேறே தேவர்களை சேவித்து அவைகளை பணிந்து கொள்வீர்களாகில், நான் இஸ்ரவேலுக்கு கொடுத்த தேசத்திலே அவர்களை வைக்காதபடிக்கு நிர்மூலமாக்கி என் நாமம் விளங்க நான் பரிசுத்தமாக்கின இந்த ஆலயத்தையே என் சமூகத்தை விட்டு தள்ளுவேன். அப்பொழுது இஸ்ரவேல் சகல ஜனங்களுக்குள்ளும் பழமொழியாகவும் வசை சொல்லாகவும் இருப்பார்கள். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நான் ஏற்கனவே நான் உங்கள் முன்னோர்களுக்கு சொன்ன வாக்குப்படி நான் உங்களுக்கு செய்வேன். எப்பொழுது அவர் அதை நமக்கு அவர் செய்கிறார்? நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளுக்கு நம்மை இசைவாக ஒப்பு கொடுத்து இந்த உலகத்திலே வாழும் பட்சத்திலே நமது விண்ணப்பத்தையும் அவர் கேட்கிறார். அவர் நம்மளை பரிசுத்தமாக பாதுகாக்கவும் செய்கிறார். நம்மை குறித்து அவர் சந்தோஷமும் படுகிறார். ஆனால் நாம் அப்படி நடைபெறாமல் வாழ்க்கையிலே தாறுமாறாக நடந்து வந்தால் அங்கே நமக்கு அவர் சொல்லுகிற வார்த்தை, ஆம், அது மிகவும் மோசமாக இருக்கிறது. நிர்மூலமாக்கி என் நாமம் விளங்க நான் பரிசுத்தமாக்கின, நான் ஏற்கனவே நான் ஆசீர்வதித்த அந்த ஸ்தலத்தை, அந்த குடும்பத்தை என்னுடைய சமூகத்திலிருந்து நான் தள்ளுவேன். அருமையானவர்களே, இது நமக்கு மிகவும் உச்ச நிலையிலே உள்ள ஒரு எச்சரிப்பின் வார்த்தை. தேவனுக்கு பயந்து வாழ்ந்ததினால் அவரிடத்திலே பெற்ற ஆசீர்வாதங்களும் அவர் நமக்கு கொடுத்த சமாதானமும் நாமும் நமது பிள்ளைகளும் அவருடைய வாழ்க்கைக்கு இணையாக கீழ்ப்படிந்து வாழ தவறும் பட்சத்திலே மீண்டும் அவைகள் நம்மை விட்டு எடுக்கப்படும் என்று சொல்லும் வார்த்தை நம்மளை திகைப்புக்குள்ளாக்கவில்லையா? நாம் ஏன் நமது சந்ததிக்கு, நமது வருங்கால மக்களுக்கு சாபத்தை நாம் கொண்டு வர வேண்டும்? ஏன் நமது முன்னோர்கள் பெற்ற அந்த சுதந்திரத்தையும் மெய் சந்தோஷத்தையும் நாம் ஏன் இழக்க வேண்டும்? தேவனுக்கு பயந்து அவர் ஒருவருக்கே நாம் கீழ்ப்படியும் பட்சத்தில் நமக்கு எல்லாம் சுதந்திரமாக கிடைக்கிறது. அருமையானவர்களே, இந்த நாளிலே இந்த ஆச்சரியமான செய்தியை உங்கள் உள்ளத்திலே பதித்துக் கொள்ள மாட்டீர்களா? நாம் தேவனிடத்திலிருந்து ஐஸ்வர்ய சம்பூர்ணர் என்ற ஒரு அனுபவத்தை பெற்று மகிழ்ச்சியின் வெள்ளத்துக்குள் திளைத்த நாம் நமது மீறுதல்கள், நமது கீழ்ப்படியாமைகள் நம்மை விழத்தள்ளுகிறது. நமது சமூக தேவ சமூகத்தை விட்டு நம்மை கீழே அது இழுக்கிறது. அது எவ்வளவு பெரிய இழப்பு! நித்திய பேரின்பமும் நித்திய மகிழ்ச்சியும் அந்த தேவ சமூகத்தில் தானே இருக்கிறது. அதை நாம் இழந்தால் உலகத்திலே எதுவுமே நமக்கு தேவையில்லையே. அருமையானவர்களே, இந்த நாளிலே நாம் சிந்தித்து தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஐஸ்வர்யத்தை நம்முடைய கீழ்ப்படிதலினாலே அவைகளை சுதந்திரித்துக் கொள்வோம். எஸ், அப்படி செய்யலாமா அருமையானவர்களே? நீங்கள் சிந்தியுங்கள். இந்த நாளிலும் நீங்கள் யோசிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையின் எல்லையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். ஆமேன். Thank you. God bless you.